மார்க்கபந்து என்றால் மார்க்கத்தில், அதாவது வழியில் உடனிருப்பவர் என்று பொருள். பகவானுக்கு மார்க்கபந்து என்று ஒரு பெயரும் உண்டு. நாம் எந்த இடத்துக்கு போவதாக இருந்தாலும் பகவானை பிரார்த்தித்து கொண்டு சென்றால் நாம் போகும் மார்க்கத்தில் பகவானும் கூடவே வருவான். பகவான் எந்த மாதிரி வருவான் என்று சொல்ல முடியாது, ஆனால் வருவான். இடையூறிலிருந்து நம்மை நிச்சயம் காப்பாற்றுவான். இதை பற்றிய பதிவு தான் இந்த காணொளி. ஒரு பக்தர் குருவாயூரப்பனை தரிசனம் செய்ய காட்டு வழியாக நடந்து சென்றார். வழியில் ஒரு நாலைந்து திருடர்கள் வந்து இவரை வழிமறித்தனர். உதவிக்கு யாரும் இல்லையே, தவிர வேறு யாரும் துணை இல்லையே என்று தோன்றியது. ஏ குருவாயூரப்பா, நீதான் துணை, நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினார். அப்போது ஒரு ஆச்சரியம் நடந்தது. ஒரு வெள்ளை குதிரை மீது ஒரு சிப்பாய் கையில் தடியுடன் எங்கிருந்தோ அங்கே வந்துவிட்டான். குதிரையில் வந்தவன் கையில் இருந்த தடியால் அந்த திருடர்களை அடித்து விரட்டினான். திருடர்கள் பயந்து ஓடிவிட்டனர். பக்தருக்கு பரம சந்தோஷம். ஆஹா, குருவாயூரப்பன் யாரையோ அனுப்பி தக்க சமயத்தில் காப்பாற்றி விட்டானே என்று சந்தோஷப்பட்டு அந்த குதிரை வீரனை கூப்பிட்டு, நீ யார், இங்கு எப்படி வந்தாய் என்று கேட்டார். அதற்கு அவன், இதெல்லாம் எனக்கு சகஜம்தான். இப்படி யாருக்காவது ஆபத்து என்றால் ஓடி வந்து உதவி செய்வது என் வழக்கம் என்றான். குருவாயூரப்பனுக்கு காணிக்கையாக ஒரு மோதிரம் எடுத்து வந்திருந்தார் அந்த பக்தர். அந்த மோதிரத்தை குதிரை வீரனிடம் கொடுத்து விரலில் போட்டுக்கொள்ள சொன்னார். குதிரை வீரனும் அதை விரலில் போட அது அளவு சரியாக இருந்தது. சரி, இனிமேல் நீங்கள் பயமில்லாமல் குருவாயூர் சென்று வாருங்கள் என்று சொல்லிவிட்டு குதிரை மீது ஏறி சென்று மறைந்து விட்டான். பக்தர் குருவாயூர் சென்று அப்பன் சந்நிதியில் நின்றார். குருவாயூரப்பனுக்கு அலங்காரம் நடந்து கொண்டிருந்தது. அலங்காரம் செய்யும் போத்தி ஒரு அதிசயத்தை கண்டார். குருவாயூரப்பனின் விரலில் ஒரு புதிய மோதிரம் பளபளப்பதை கண்டார். அது எப்படி வந்தது என்று அவருக்கு புரியவில்லை. வெளியில் நின்று கொண்டிருந்த பக்தர்களிடம், குருவாயூரப்பனின் விரலில் ஒரு புதிய மோதிரம் இருக்கிறது, இதை நான் போடவில்லை, பக்தர்களில் யாருக்காவது இது பற்றி தெரியுமா என்று விசாரித்தார். அப்போது திருடர்களிடம் அகப்பட்டு கொண்ட பக்தர் உடனே, ஐயா, இந்த மோதிரத்தை பகவானுக்கு அர்ப்பணம் செய்வதற்காக நான் தான் எடுத்து வந்தேன். வரும் வழியில் திருடர்கள் என்னிடம் கொள்ளையடிக்க வந்தனர். அப்போது ஒரு சிப்பாய் குதிரை மீது வந்து திருடர்களை விரட்டியடித்து என்னை காப்பாற்றினான். நான் குருவாயூரப்பனுக்காக கொண்டு வந்த மோதிரத்தை அந்த குதிரை வீரனுக்கு அளித்தேன். அதே மோதிரம்தான் இது. ஆனால் அங்கே கொடுத்த மோதிரம் இங்கே குருவாயூரப்பனின் விரலில் வந்துள்ளது ஆச்சரியமாக இருக்கிறதே என்றார். அதற்கு அந்த போத்தி, ஐயா, காட்டு வழியில் குதிரை மீது வந்து உங்களை காப்பாற்றியது இதே குருவாயூரப்பன் தான் என்று நம்புகிறேன். அங்கே நீங்கள் பார்த்த குதிரை வீரனும் இதே குருவாயூரப்பனாகத்தான் இருக்க வேண்டும். அதனால்தான் அதே மோதிரம் இங்கே அப்பனின் விரல்களில் உள்ளது.
உங்களையும் காப்பாற்றி உங்கள் காணிக்கையையும் ஏற்றுக்கொண்டு விட்டான் குருவாயூரப்பன் என்றார். பகவான் பக்தர்கள் கூடவே வந்து காப்பாற்றுவார், அவரே மார்க்கபந்து என்பதை புரிந்து கொண்டார் அந்த பக்தர். அதனால்தான் பகவானை மார்க்கபந்து என்று அழைக்கிறோம். இதே போல ஒருவனது பிறப்பிலிருந்து இறப்பு வரையிலான வாழ்க்கை பயணம் முழுமையும் அந்தர்யாமியாக உடனிருந்து உச்ச துணையாக இருப்பதாலும் பகவானை மார்க்கபந்து என்று அழைப்பது மிகவும் பொருத்தமானதே. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.